தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சி.டி.ஆர். நிர்மல்குமார் 2-வது நாளாக விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக நேற்று சுமார் 7 மணி நேரம் சிபிஐ விசாரணை நடைபெற்ற நிலையில் இன்று 2வது நாளாக விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் டார்வின் வழங்க கேட்கலாம். வணக்கம் டார்வின், விவரங்களை சொல்லுங்க.
கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெகவுடைய தலைவரான விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் என்பது மிக பெரும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தான் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக ஒரு நபர் கொண்ட ஆணையத்தை Tamil Nadu அரசானது அறிவித்திருந்தது, நியமித்திருந்தது. அதே போன்று Chennai உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் அமைத்து விசாரணையை தொடங்கியது. இந்நிலையில் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கானது தொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் கரூர் துயர சம்பவம் நடைபெற்ற விவகாரத்தில் அரசினுடைய அஜாக்கிரதை மற்றும் அரசே காரணம், குறிப்பாக மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் குற்றம் சாட்டியிருந்தார்கள். மேலும் இந்த விவகாரத்தில் Chennai உயர்நீதிமன்றமானது பல்வேறு கருத்துக்களை தவெகவுடைய தலைவரான விஜய் மீது கூறியிருந்தது. இதனை அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று கோரித்தான் வழக்கு என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் பல தனிநபர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியான JK Maheswari தலைமையிலான அமர்வானது இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் உண்மை நிலை வெளிவர வேண்டும் என்பதன் காரணமாக உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதாக தெரிவித்திருந்தார்கள். மேலும் தனிநபர் ஆணையத்துடைய விசாரணைக்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை என்பதும் தடை செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த சிபிஐ அதிகாரிகளை பொறுத்தவரைக்கும் விசாரணை என்பதை தொடங்கியிருந்தார்கள். அவர்களை மேற்பார்வையிடுவதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகியும் நியமிக்கம் செய்யப்பட்டிருந்தார். இதில் ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் அந்த கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நேரடியாக சென்று களத்தில் புலன் விசாரணை எல்லாம் மேற்கொண்டிருந்தார்கள். இதனை அடுத்து தவெக நிர்வாகிகள் மற்றும் கரூர் மாவட்ட ஆட்சியர், கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர், அதே போன்று துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோருக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்வதற்கான அந்த சம்மன் என்பது அனுப்பப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் தவெக நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் இந்த நேரில் சிபிஐ நேரில் ஆஜராகி தங்களுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பை அளித்திருந்தார்கள். மேலும் அங்கு நடைபெற்ற சம்பவம் தொடர்பாகவும் விரிவாகவும் எடுத்துரைத்திருந்தார்கள். அவர்களிடம் பல்வேறு கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் கேட்டு சுமார் 7 மணி நேரம் விசாரணை என்பது நடைபெற்றிருந்தது. அதே போன்று கரூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பாளர், உதவி கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடமும் விசாரணை என்பதை மேற்கொண்டிருந்தார்கள். இதனையடுத்து நேற்று சுமார் ஒரு 7 மணி அளவில் அவர்கள் அனைவரும் சிபிஐ அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு சென்ற நிலையில் மீண்டும் இன்று ஆஜராவதற்கும் சிபிஐ அதிகாரிகள் அந்த அறிவுறுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றும் தவெக நிர்வாகிகள் மற்றும் கரூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர், எஸ்பி உள்ளிட்டோரும் ஆஜராகி தற்போது அந்த விசாரணைக்காக சிபிஐ அலுவலகம் வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்களிடம் இரண்டாவது நாளாக இந்த சிபிஐ அதிகாரிகள் கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அங்கு நடந்த சம்பவம் மற்றும் அதனுடைய பின்னணி என்ன மற்றும் அங்கு எவ்வாறு இதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் இன்று மீண்டும் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.